ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மாங்காய் பிக்கிறத பற்றி தான். அங்கே பாருங்கள், நிறைய மாங்காய் இருக்குங்க. ஆனால் இப்போ அவ்வளோ அணில் அவ்வளோ சாப்பிடுதுங்க. எல்லாத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டு கடிச்சு கடிச்சு வீணாக போடுது. ஸோ அதை பழம் கீழே விழுவாமல், ஏன்னா விழுந்தால் வீணாக போயிடும், பழுக்க வைக்க முடியாது. கீழே விழுவாமல் எப்படி பிக்கலாங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஹலோ காய்ஸ், இதாங்க மாங்காய் பிக்கிறதோட புது ட்ரிக்கு. மாங்காய் பிக்கிறதுக்கு இந்திய வரலாற்றிலேயே முதன் முறையாக நாங்கள் பண்ண புது ஆயுதம் இது. பார்த்துக்கோங்க, மாங்காய் இப்போ சல்லுன்னு கீழே வரும் பாருங்கள். ஓய் ஹலோ காய்ஸ், பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க, மாங்காய் வரதை பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். அப்படிங்க அப்படிங்க அப்படி அப்படி அப்படி.
ஒரு லைட்டாக மட்டும் போட்டு. ம்.
சரி.
புடி.
வருதா வருதா வருது.
டக்குன்னு பிடிச்சிருவேன்.
ஓகே, அப்படி இப்படி இப்படி. அப்படி இப்படி. ஆமாம்.
நான் சொன்னா.